தமிழர்கள் ஏதோ காட்டு மிராண்டிகள் போலவும் நாகரிகமற்றவர்கள் போல உலகத்துக்கு நாகரிகத்தை சொல்லிக் கொடுத்தது நான், பண்பாட்டை சொல்லிக் கொடுத்தது நான். ஜல்லிக்கட்டுங்கிற வார்த்தை இன்னைக்கு இடையில வந்தது. நான் சங்க காலத்திலிருந்து விளையாடி வர்றேன். கொல்லேற்று கோடஞ்சுவானே மறுமையும் புல்லாலே ஆய மகள்ங்கிறது என் சங்க இலக்கியத்தில் கலித்தொகையில் இருக்கிற பாட்டு. இன்னைக்கு நேத்தா இந்தியாங்கிற நாடு எப்போ வந்து நூறாண்டே நிறைவு பெறல. நான் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளா வாழ்றேன், ஐயாயிரம் ஆண்டுகளா ஏறு தழுவுறேன். நீ இன்னைக்கு வந்து திடீர்னு தடைன்னா பழசு பழசு என்ன அவ்வளோ பல ஆயிரம் ஆண்டுகளா விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்க, இதை எதுக்கு பழசை பிடிச்சி கட்டி அழுகுறீங்கன்னா அப்புறம் எதுக்கு பாரம்பரியம் இந்த அருங்காட்சியகத்தை வச்சு பழைய பொருள்கள்லாம் பாதுகாத்து வச்சிருக்கிறீங்க? எதுக்கு வச்சிருக்கிறீங்க? இந்த கோயில் பழமையானது பாதுகாக்கணும், இந்த கட்டடம் பழமையானது பாதுகாக்கணும். அப்ப எதுக்கு ஒவ்வொரு தலைவருடைய வீடுகளை நினைவு இல்லாம வச்சு காக்குறீங்க? இடிச்சு குட்டி சவர ஆகிட்டு போக வேண்டியதானே. அர்த்தமற்ற பதில்களும் கருத்துக்களும் வர்றவன் போறவன்லாம் சொல்றது. எமி சாக்ஷனு, வித்யா பாலனு, நக்மா, என்ன தெரியும்? நான் யாருன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? தமிழன்னா யாரு? அவனோட பாரம்பரியம் என்ன? பண்பாடு என்ன? அவன் பழக்க வழக்கம் என்ன? வாழ்வியல் முறை என்ன? ஒரு எழவும் தெரியாதவெல்லாம் கருத்து சொல்லிட்டு போறது.